வண்டி பாடியிலேன்னு ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கும், அடிபடாத வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 48,000 கொடுத்துடலாம். 65 ரூபா சொல்லிட்டு இருந்த வண்டி வெறும் 48,000 கொடுத்தலாம். எஃப்சி கரண்டோட 2 ஓனர். மாருதி 800 விற்கிற ரேட்டுக்கு தரோம். 2007 ஆல்டோ 98,000 தரோம். வெறும் 98,000 ரூபா.
எஃப்சி எல்லாமே இருக்கு.
எல்லாமே கரண்டு, எல்லாமே கரண்டு, பியூர் பெட்ரோலு. 75,000 கொடுத்துடலாம். வெறும் 75,000 ரூபா. 98,000 ரூபா சொன்ன வண்டி வெறும் 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா எல்லாமே கரண்டோட simple very very final rate வந்து 78,000 கொடுத்துடலாம். 78,000 ரூபா மாருதி 800 2006 78,000 கொடுத்துலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஃபைனல் ரேட்டு ஒரே ரேட்டு 78,000. இது வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபா கேட்டுட்டு இருந்தது, வெறும் 58,000 கொடுத்துடலாம்.
58 ரூபா ஒரே விலை.
வெறும் 58,000 ரூபா ஒரே விலை தான். இதில் எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது. இரு கண்டிஷனுக்கு பக்காவாக இருக்கும் இன்ஜின். வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு, JK கார்ஸுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. மெயின் ரோடு தான், பைபாஸ்லேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு அருகில் தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாக்குள்ளே வண்டி வந்து 10 வண்டி சொல்லியிருக்கோம். எல்லாமே 10 வண்டி சொல்லியிருக்கோம். 48,000 ரூபாயிலிருந்து வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி, எல்லாம் பக்கா ரன்னிங் கண்டிஷனு பக்காவாக இருக்கும். ஒரு சில வண்டி எஃப்சி எல்லாமே சொல்லியிருப்போம் டீட்டெயில்ஸு. ஒரு சில வண்டி எஃப்சி இருக்கும், ஒரு சில வண்டி எஃப்சி இருக்காது. வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். 10 வண்டி இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த 800 பார்த்தீங்கன்னா 2005க்கு 6 ஏசி வர டைப்பு, சென்னை நம்பர் தான். பார்த்தீங்கன்னா பேன்சி நம்பர் தான், 74 75ங்க. 5 வீல் அலாய் வீல் வந்துடும். 5 வீல் வந்து அலாய் வீல் வந்துருங்க. வண்டி இன்ஜின் 100க்கு 100 இருக்குது. 74 75 தான் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணும். 5 வீலுமே அலாய்ஸ் தான். சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். பூரா அந்த காற்று குப்பையை அடிச்சு கிடக்கும். சர்வீஸ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும் வண்டி, பக்கா ரன்னிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எஃப்சி எடுத்து கொடுத்தா 1,10,000 ரூபா. கஸ்டமர் எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா 1 ரூபா 98,000 கொடுத்தலாம். வெறும் 98,000 கொடுத்தலாம். வண்டி தெளிவான வண்டி, 5 வீல் அலாய் வீலோட மாருதி 800, 2 ஓனர், ஏசி வர டைப்பு, 2 ஓனர், சென்னை நம்பர், பெட்ரோல், கேஸ் கிடையாது, பெட்ரோல். இது வந்து பார்த்தீங்கன்னா 2006 எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு 800, அதே மாடல் தான் இது. 2006. இது எஃப்சி வந்து 26 27 வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். இது இன்ஜின் எம்பிஎஃப் இன்ஜின் தான். கேஸ் அண்ட் பெட்ரோல் இருக்குது. வண்டி தெளிவான வண்டி, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒயிட் கலருங்க. இது வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. நல்லா இருக்கு. டயர் 4 டயரும் ஆஃப் கண்டிஷன் இருக்கு. சீட் எல்லாமே நல்லா இருக்கும். ஓனர் வந்து 4 ஓனருங்க. 4 ஓனர் ரொம்ப வெரி வெரி சீப்பாக தர்றேன். 98, 2000, 2002, 2003 கொடுக்குற ரேட்டுக்கு தர்றேன்.
Simple very very final rate வந்து 78,000 கொடுத்தலாம். 78,000 மாருதி 800 2006 78,000 கொடுத்தலாம். வண்டி தேவைப்படும் கால் பண்ணுங்கள். ஃபைனல் ரேட்டு ஒரே ரேட்டு 78,000. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2002 AC power steering power window வந்துடும். இன்ஜின் 100க்கு 100, பாடி லைன்லாம் இருக்கும். 4 டயர் ஆஃப் கண்டிஷன். வண்டி தெளிவாக இருக்கும் இன்ஜினை. இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். மேலே டாப்லையும் வந்து ஒரு சைடில் 2 பெயிண்ட் டச்சப் பண்ணணும். தெளிவாக இருக்கும் வண்டி. நீங்கள் எதுவுமே பண்ணணும். பேக் வைப்பரோடு வந்துடும். பாருங்கள், சீட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டு இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். ஒரு சர்வீஸ் பண்ணி சீட்டு அழுக்க எடுத்தோம்னா போதும். இன்ஜின் பக்கா condition. AC power steering power window வந்துடும். வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது வண்டியில். ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது வண்டி. இந்த பம்பரு மேலே டாப்லேயும் மாத்திரம் பெயிண்ட் டச்சப் பண்ணால் அப்படியே எஃப்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபா கேட்டுட்டு இருந்தது. வெறும் 58,000 கொடுத்துலாம்.
58 ரூபா ஒரே விலை.
வெறும் 58,000 ரூபா ஒரே விலை தான். இதில் எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது. இரு கண்டிஷனுக்கு பக்காவாக இருக்கும் இன்ஜின். எங்கே வேணாலும் நம்பி போகலாம். வண்டி தெளிவாக இருக்கும். 4 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். திண்டுக்கல் டிஓவில் இருக்குது. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். வெறும் 58,000 ரூபா. சேண்ட்ரோ ஜிப்பு, ஜிங்கிளில் ஜிப்பு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2000 மாடல் மாருதி 800. எஃப்சி வந்து 28 வரை கரண்ட், 2 ஓனர், கேஷ் என்டாஸ்மெண்ட்டு. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். ஏசி வர டைப்பு தான் வண்டி. பாடி லைன் ஒரிஜினல் பெயின்லேயே இருக்கும். அடிபடாத வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 48,000 கொடுத்துடலாம். 65 ரூபா சொல்லிட்டு இருந்த வண்டி வெறும் 48,000 கொடுத்தலாம். எஃப்சி கரண்டோட 2 ஓனர், கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி பக்கா ரன்னிங் கண்டிஷன்.
கேஷ் எண்டாஸோட.
டெல்லி கூட போகலாம் வண்டி எடுத்து. அந்த அளவுக்கு இன்ஜின் நல்லா இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். டயர் நாலும் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். வெறும் 48,000 ரூபா ஒரே ரேட்டு தான். இதில் ஆர்குமெண்ட்டு விலை கம்மியாக கொடுங்கன்னா கேட்க வேண்டாம். வெறும் 48,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படுறோம், கார் தேவைப்படுறோம் கூப்பிடுங்க. சீட்டையும் காமிச்சிருங்க. டயரு சீட்டையும் காமிச்சிருங்க.
மாடல் என்னது? 2008?
2000. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008க்கு 9 ஆல்டோ LXI. 4 tyre வந்து 2 டயர் ஃப்ரண்ட் 2 புது டயர் இருக்கும். பேக்கில் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு.
வண்டி நம்பர் உடஞ்சிருக்கு. என்ன நம்பர் இது?
அந்த TN 09 AY 7807 Chennai number தான்.
Chennai number.
பார்த்தீங்கன்னா 3 ஓனர், எஃப்சி எடுக்கணும், இன்சூரன்ஸ் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா கேட்டு வண்டி வெறும் 98,000 ரூபாய்க்கு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆல்டோ வந்து 98,000 ரூபாய்க்கு 2008 கடைசி 9 வண்டி தர்றேன் பாருங்கள். ஏசி ஒர்க்கிங்கோட கண்ணாடி கிராக் இருக்குது, நீங்கள் தான் மாற்றிக்கணும். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். வெறும் 98,000 ரூபாய்க்கு தர்றேன். ஆல்டோ LXI தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். தெளிவான வண்டி தான். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சர்வீஸ் பண்ணும், எல்லாம் குப்பை அடைஞ்சிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கு. தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2007 எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே current, AC working condition, engine 100க்கு 100 இருக்கும். 4 ஓனருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸோட Alto LXI AC power steering வர டைப்பு, ஓனர் 4 ஓனரு, எல்லாமே கரண்டில் இருக்குது. 4 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஏசி எல்லாம் நல்ல பக்கா கூலிங் இருக்குது. வண்டி தெளிவான வண்டி தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. எல்லாம் ஒரு சர்வீஸ் பண்ண அவ்வளோதான். எல்லாம் அந்த காற்றுக்கு வந்து குப்பை அடைஞ்சிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப சீப்பாக தான் தரோம்.
கரண்டோட மாருதி 800 விற்கிற ரேட்டுக்கு தரோம். 2007 ஆல்டோ 98,000 தரோம். வெறும் 98,000 ரூபா.
எஃப்சி எல்லாமே இருக்குது.
எல்லாமே கரண்டு, எல்லாமே கரண்டு, பியூர் பெட்ரோலு. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். நல்ல தெளிவான வண்டி தான். வெறும் 98,000 கொடுத்துடலாம். லோனுக்குன்னு எல்லாமே நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ண முடியும். நமக்கு செட்டில்மெண்ட் டெலிவரிக்கு கொடுத்துடலாம். வெறும் 98,000 ரூபா. ஆல்டோ LXI தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். 2005 ஓனர் வந்து 3 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. 4 டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு. ஓனர் வந்து 3 ஓனருங்க. எம்பிஎஃப்ஐயில் கார்பரேட் டைப்பு. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின் பக்கா ரன்னிங் கண்டிஷன் தான். ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது வண்டி.
வண்டி எடுத்தால் ஓடும் அப்படியே.
வண்டி எடுத்து அப்படியே எடுத்து ஓட்டி போய்க்கலாம். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டெல்லாம் நல்லாயிருக்கும். TN 07 AD 4548 வண்டி நம்பர். TN 07 AD 4548 வண்டி நம்பர், சென்னை நம்பரு.
சென்னை நம்பரு.
நல்லாயிருக்கும் வண்டி. டயர் கீர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா கேட்டுருந்தாங்க. 90 ரூபா கேட்டுருந்தாங்க. வெரி வெரி ஃபைனல் வந்து 78,000 கொடுத்துடலாம்.
78,000 ரூபாய்க்கு ஆம்னி.
ஆமாம் ஆமாம், தெளிவான வண்டி, பக்கா ரன்னிங் கண்டிஷன் பக்காவாக இருக்கும் வண்டி. வந்து பார்த்தீங்கன்னா 2005க்கு 6, 3 ஓனர், FC 27 வரை கரண்ட்டு, இன்சூரன்ஸு இல்லை, MPFI engine, corporate இல்லை, MPFI, 4 tyre of condition. வண்டி வந்து இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். இன்ஜின் கம்ப்ளைண்ட்னா நீங்கள் அப்போயே கொடுத்த வேணால் திருப்பி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். மாருதி ஆம்னி 2005 கடைசி 6. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள்.
வெறும் 85 ரூபா.
வெறும் 85 ரூபா தர்றோம் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2007க்கு 8, ஓனர் 2 ஓனர், FC 27 வரை current, insurance current, AC power steering வர டைப்பு. 4 டயர் வந்து முக்கா கண்டிஷன் இருக்கும். 90 பைசா கண்டிஷன் இருக்கும்.
ஏசியில் ஒர்க்கிங்கு.
ஏசிக்கு எல்லாமே ஒர்க்கிங். கேஸ் ஸ்டாப் பண்ணணும். வண்டி தெளிவாக இருக்கும். இண்டிகா, டாடா இண்டிகா பக்கா ஓன் போர்டு, பக்கா ஓன் போர்டு தான். டீ போர்டு சரண்னா கிடையாது. பக்கா ஓன் போர்டு, ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் பாருங்க, நல்லா காமிங்க. டயர் எல்லாமே காமிங்க. சீட்டு கீட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். இண்டிகா 75,000 கொடுத்துடலாம். வெறும் 75,000 ரூபா. 98,000 ரூபா சொன்ன வண்டி வெறும் 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா எல்லாமே கரண்டோட, எல்லாமே கரண்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2007, 3 ஓனர், பக்கா ரன்னிங் கண்டிஷன். பேட்டரி மாத்திரம் ஆகாது, பேட்டரி போடணும்.
பேட்டரி போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆமாம், இல்லை அவங்க வாங்கிக்கணும்.
அவங்க வாங்கிக்கணுமா?
பழைய பேட்டரி இருக்குது, வச்சு கொடுத்துருவோம். ஸ்டார்ட் பண்ணி கையில் கொடுத்துருவோம்.
ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆமாம், ஸ்டார்ட் ஆகிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. வந்தது எல்லாமே இருக்கும். டேஷ்போர்ட்லேருந்து எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். வண்டி வந்த கண்டிஷன் எப்படியோ அப்படியே இருக்கும். தெளிவான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2007, 3 ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 கொடுத்துடலாம்.
வெறும் 55,000 ரூபா.
வெறும் 55,000 டாடா இண்டிகா. வெறும் 55,000 லோக்கல் நம்பர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். டீசல் வண்டி. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க.